செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டையிலேருந்து இந்த தவியில் வந்து சரி பண்ணுறதாக வந்துருக்காருங்க ஒரு தான் செல்லப்பா முத்துப்பேட்டைங்களா முத்துப்பேட்டை நையாண்டி மேலம் ம் சரி இந்த கட்டையை இப்போ என்ன பண்ணணும் மேலே பினிஷிங் பண்ணுங்களா அந்த உதட்ட சொல்லுங்கள் மேலே ஃபினிஷிங் பண்ணணும் இந்த பாருங்கள் இந்த ஓதட்டெல்லாம் மொத்தமாக இருக்குது இந்த ஓதட்டெல்லாம் மொத்தத்தை கம்மி பண்ணணும் அந்த பக்கம் திருப்போம் தொப்பி பக்கம் பாருங்கள் மொத்தமாக இருக்குது இதெல்லாம் மொத்தத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டு மேல் பினிஷிங் உள் பினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை கட்டை பாருங்க சரி பண்ணும் இந்த மாவட்டம்லாம் மொத்தமாக இருக்குது உள்ளார ஃபினிஷிங் பண்ணும் இந்த மேல் ஃபினிஷிங் பண்ணும் இதுதான் செல்லப்பா முத்துப்பேட்டை உங்கள் பேர் அப்படி சொல்லுங்கள் கிருஷ்ணவேணி வேறு கட்டை தான் இப்போ சரி பண்ண போகுது இப்போ சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கணும் அடுத்த இல்லை ஏன்னா உள்ளாரெலாம் இப்படி இருக்குது அது மேலே நம்புறேங்க இதெல்லாம் ஃபினிஷிங்லாம் பண்ணிவிட்டு பாலிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு ஒரு செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை செல்லப்பா என்னவரை முத்துப்பேட்டை அந்த புதுக்கோட்டை பக்கம் அதுக்கோட்டை பட்டுக்கோட்டை பக்கமா செல்லப்பா அவர்கள் கட்ட பாருங்க இந்த கட்டதா இப்போ மேல் பினிஷிங் பண்ண போகிறேன் மேல் பினிஷிங் பண்ணிவிட்டு இது எப்படி பார்க்குறேன் இவங்க தான் செல்லப்பா அவர்கள் செல்லப்பா அவர்கள் கட்டப்பாருங்க மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு செல்லப்பா அவர்கள் புத்துப்பேட்டை இப்படி மேலே பாருங்கள் மேல் பினிஷிங் பண்ணியாச்சு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் செல்லப்பா அவர்கள் பாருங்கள் முதல்ல மொத்தம் மருந்து தான் கரெக்ட் பண்ணி செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை தொப்பி ஓட்டம் வச்சு மொத்தம் இப்போ செல்லப்பா முத்துப்பேட்டை செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை தான் செல்லப்பா அவர்கிட்ட தான் இப்போ உள் பிடிச்சி பண்ணியாச்சு இப்போ மேல் பிணிச்சுன்னு காலிச்சு போட்டுக்காங்க செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை செல்லப்பா முத்துப்பேட்டையிலேருந்து வந்தார் இந்த மேல் ஃபினிஷிங்லாம் பண்ணியாச்சு இந்த பாலிஷ் போட்டாச்சு பாருங்கள் செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை இந்த மாவட்டம்லாம் மொத்தமாக இருந்தது மொத்தத்தில் கட் பண்ணி கிளீனாக கொடுத்தாச்சு செல்லப்பா செல்லப்பா அவர்கள் ஒரு தான் அப்போ சரி பண்ணது இப்போ கைட்டி கிட்ட கூட்டு பேசல